அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே கன்னி ராசியில் பிறந்தவங்க எளிமையான வாழ்க்கையும் யதார்த்தமான பேச்சும் கொண்டவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் குறிப்பிட்டு இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்க போகுது, அதே போல் சென்ற வருடம் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இந்த வருடம் நிறைய பலனை பெற போறீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 2025 நிறைய மாற்றங்கள் இந்த உலகத்தில் நடக்க போகிறது என சொல்கிறாங்க. அந்த வகையில் உங்கள் ராசிக்கும் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டில் இந்த புத்தாண்டு பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் கண்டிப்பாக மகிழ்ச்சி தங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நிறைய பலன்கள் சொல்லக்கூடிய நிலையில் உங்களுக்கு மேலும் முழுமையான பலன்கள் தெரிந்து கொள்ளணும், உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களையும் நீங்கள் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பிள்ளைகளுடைய போக்கில் நல்ல மாற்றத்தை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பெறுவீங்க. கல்யாணம், சீமந்தம், காது குத்து அப்படின்னு வீடு களை கட்டக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. கனிவான பேச்சாலேயே காரியங்களை கண்டிப்பாக சாதிப்பீங்க. பழைய சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வருவாங்க. சிலருக்கு சொத்து வந்து சேரும். தந்தையாருடனான கருத்து மோதல்கள் நீங்கும். அவருக்கு இருந்த நோயெல்லாம் விலகி போகும். அயல் நாடு செல்ல விசா கண்டிப்பாக கிடைக்கும். புது வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களால திடீர் திருப்பம் உண்டாகலாம். உங்களுடைய ராசிக்கு லாப வீட்டில் செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த புத்தாண்டு உங்களுக்கு பிறந்திருக்கு. இந்த நேரத்தில் உங்களுடைய நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். தைரியமாக சில முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏப்ரல் 26 முதல் வருடம் முடியும் வரையும் உங்களுடைய ராசியை விட்டு கேது விலகி 12ஆம் வீட்டிலும் ராகு 6ஆம் வீட்டிலும் அமர்வதால பெரிய நோய் இருப்பதை போன்ற பிரம்மையில இருந்து விடுபடுவீங்க. நீங்க உற்சாகத்தோடு வலம் வருவீங்க. நமக்கு இந்த நோய் இருக்கே, நம்மளால நடக்க முடியாது, நமக்கு இது சாப்பிட முடியாது, நமக்கு இது பிரச்சனை இருக்குன்னு உங்களை நீங்களே தாழ்வு மனப்பான்மையோடு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதையெல்லாம் தூக்கி எறிங்க. கண்டிப்பா உங்களுடைய உடல்நிலை நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு இருக்கும். அதோடு குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் வந்தாலும் கூட அது எப்பவும் வர்றதும் போகிறதும் தான். அதனால் அதை நீங்கள் பெருசாக போட்டு குழப்பிக்க வேண்டாம். வாழ்க்கை துணை வருகை உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் 2025 இந்த வருடத்தில் ஏப்ரல் 25 வரை உங்களுடைய ராசிக்குள்ளேயே கேது பகவானும் ராசிக்கு 7ஆம் வீட்டில் ராகுவும் நிற்கிறதால தலை சுற்றல், தூக்கமின்மை, செரிமான கோளாறு, மன இறுக்கம் இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட வந்து போகும். குடும்பத்தில் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். வாழ்க்கை துணையாருடைய வழியில் மதிப்பு கூடக்கூடிய காலகட்டம். கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டில் வரும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீங்க. எதிர்பாராத பண வரவு உண்டாகும். குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கிடைக்கும். பிள்ளைகளுடைய வருங்காலம் குறித்து யோசிப்பீங்க. உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழியக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. திருமணம் முதலான சுப காரியங்களில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட நீங்கும், தடைகள் நீங்கும். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு நிறைய வருமானம் வரக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கும். கோவில் கும்பாபிஷேகம் இது போன்ற விசேஷங்களில் நீங்கள் முன்னிலையில் நின்று கலந்து கொள்வீங்க. தினம் தினம் எதிர்பார்த்து ஏமாந்த தொகையெல்லாம் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய காலகட்டம். வாழ்க்கை துணைவருடன் இருந்து வந்த மோதல்கள் எல்லாம் நீங்கும். அவருடைய ஆரோக்கியம் கண்டிப்பாக சீராகும் அப்படின்னே சொல்லலாம். இந்த புத்தாண்டு தொடங்கியது முதல் 10/5/2025 வரை குரு உங்களுடைய ராசிக்கு 9இல் வீட்டில் நீடிக்கிறதால திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய வீட்டில் ஏற்பாடு ஆகும் அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் நீண்ட நாளாக உங்களுக்கு நினைத்தா அண்டை மாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் வரும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. உறவினர் நண்பர்கள் வீட்டு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீங்க. வெளிவட்டாரத்தில் உங்களுடைய ஆலோசனையை எல்லோரும் ஏற்றுக்குவாங்க. குறைந்த வட்டிக்கு பணம் வாங்கி பழைய கடனில் ஒரு பகுதியை நீங்கள் முடிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். சட்டத்திற்கு புறம்பான வகையில் யாருக்கும் நீங்கள் உதவாமல் இருக்கிறதே நல்லது. நீங்கள் உதவி செய்ய போய் அது உங்களுக்கு வீணான பழியை கொண்டுட்டு வந்து சேரலாம். அதனால் நீங்கள் அதை செய்யாமல் இருக்கிறதே நல்லது. அவசிய தேவை இல்லாமல் யாருக்கும் எந்த உறுதிமொழியும் நீங்கள் கொடுக்க வேண்டாம். இல்லை அப்படின்னா சில நேரம் தர்ம சங்கடமான சூழ்நிலைகளில் சிக்கிக்கொள்வீங்க. மே 11 முதல் வருடம் முடியும் வரை குரு 10ஆம் வீட்டில் அமர்வதால சின்ன சின்ன அவமானங்களும் ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். பழைய பிரச்சனைகள், சிக்கல்கள் மீண்டும் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே நீங்கள் இருப்பீங்க. வீண் பதட்டமும் பயமும் உங்களுக்கு தேவையில்லாதது. அதை தூக்கி எறிங்க. அதுவே உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். நம்ம முன்பு பார்த்தது போல சின்ன சின்ன தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் உங்களுக்கு வரலாம். அதனால நீங்க எதிலுமே கவனமாக இருக்கிறதே உங்களுக்கு நல்லது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அதிக முதலீடு செய்து சிக்கிக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. இந்த முதலீடு நமக்கு நல்லதொரு பலனை கொடுக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதிலிருந்து தப்பிக்கிறது உங்களுக்கு நல்லது. அனுபவம் மிகுந்த வேலையாள்களை பணியில் சேர்ப்பீங்க. அறிமுகமானவர் என்றாலும் கூட நீங்கள் கடன் தராமல் இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே போல் உங்களுக்கு ஏஜென்சி வகையில் ஆதாயம் கண்டிப்பாக உண்டாகும். கூட்டு தொழிலில் பங்குதாரர்கள் கோபம் உண்டாகக்கூடிய விதத்தில் பேசினாலும் கூட நீங்கள் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட வேண்டாம். இந்த புத்தாண்டில் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் வியாபாரத்தில் கண்டிப்பாக லாபம் உண்டாகும். உணவு, இரும்பு, கட்டிடப்பொருள், கமிஷன், ரியல் எஸ்டேட் வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு ஆதாயம் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கலாம். சக ஊழியர்களுடன் மன வருத்தங்கள் வரலாம். உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கலையே என வருந்துவீங்க. சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றங்கள் உண்டாகும். கணினித்துறையினரே வேலையில கவனச்சிதறல் கூடாது. வருடத்தின் பிற்பகுதியில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து போகிறது நல்லது. குடும்பத்துடன் ஒரு முறை பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வருங்காலம் நல்லா இருக்கும். அதே போல் சங்கடகர சதுர்த்தி தினத்தில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று அருகம்புல் மாலை சமர்ப்பித்து வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். புதிய சொத்து, வாகன சேர்க்கை சிலருக்கு உண்டு. எனினும் சொத்து ஆவணங்களில் அதிக கவனம் செலுத்துங்க. புதிய முதலீடுகள் செய்யும் போது அனுபவசாலிகளுடைய ஆலோசனைகளை ஏற்பது நல்லது. பணி சார்ந்த படிப்புகள், வெளியூர் பயணங்களில் சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் தாமதங்களும் வந்து சேரலாம். அதே போல் வீட்டு விஷயங்களை வெளியே பகிராமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறதால எந்த விஷயத்தையுமே நீங்கள் யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளாமல் நீங்கள் உங்களுக்கு தோன்ற விஷயங்களை மட்டும் செய்யுங்க. அதுவே உங்களை மேலே கொண்டுட்டு வரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் பிரச்சனைகள் சின்ன சின்னதாக வரும் போகும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் வரலாம். பேச்சை குறைப்பதன் மூலமாக பிரச்சனைகளை இருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக உறவுகள் வலுப்படும். நீண்ட காலமாக நினைத்து கொண்டிருந்த ஆசைகள் நிறைவேறும். சேர வேண்டிய பூர்வீக சொத்துக்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சுய ஜாதகத்தில் வலுவான தசை மற்றும் தசாபுத்தி நடந்தால் நன்மைகள் உண்டாகும். ராசிக்கு 9ஆம் வீட்டில் குரு பகவான் ராசியை பார்க்கிறதால கண்டிப்பாக நன்மைகள் உண்டாகும். திருமண தடை விலகும். படிப்பு, வேலை இவையெல்லாம் சிறப்படையும் அப்படின்னே சொல்லலாம். ராகுவுடன் சனி சேர்க்கை நடைபெறுவதால நட்பு உள்ளிட்ட விவகாரங்களில் கவனமாக இருக்கிறது அவசியம். ராசியில் இருக்கக்கூடிய கேது உடல் ஆரோக்கியம் சார்ந்த உபாதைகள் உண்டாக்குவாங்க. அதனால நீங்க எச்சரிக்கையோடு இருங்க. சனி பகவான் 3ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கிறதால தந்தையை விட்டு பிரிந்து தூரதேசம் செல்லலாம். சனி பகவான் 10ஆம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்க்கிறதால வீடு, நிலம், வாகனம் சார்ந்த ஆவணங்களில் சிக்கல்கள் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாற்றில் இருக்கக்கூடிய தர்ப்பாரண்யேஸ்வரர் கோவிலில் சனி பகவானை வழிபட்டுட்டு வாங்க. நல தீர்த்தத்தில் குளித்துட்டு வாங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நன்மை. சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை தினமும் 21 முறை உச்சரிப்பதன் மூலமாக உங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவனுடைய ஆலயத்திற்கு சென்று எள் தானம் செய்வதன் மூலமாகவும் வாழ்க்கையில உண்டாகக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கன்னிராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன் இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.